வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் ஒரு சூப்பராக ரெண்டு பெட்ரூமில் ஹைஃபையாக செம அல்ட்ரா மாடர்னோட சூப்பராக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இதனுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காகவே திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே லோ பட்ஜெட்டில் ஃபீ வீடுகளும் ஃப்ளாட்டும் அடுத்தடுத்து நிறையா வீடியோ புதுசு புதுசாக நம்ம டெய்லியும் உங்களுக்காக நம்ம வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்டில் வீடு தேவை அப்படிங்கிறத நீங்கள் எங்ககிட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைக்கு நாங்கள் வந்து நூறு சதவீதம் நீங்கள் எவ்வளோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்களோ அந்த பட்ஜெட்டில் நாங்கள் வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா பேங்க்கில் லோன் மூலியமாகவே நூறு சதவீதம் பேங்க்கில் லோன் மூலியமாகவே கம்மியான வட்டியில் நாங்கள் பேங்க்கில் லோன் வாங்கி தரதுக்கும் நாங்கள் அசூரன்ஸ் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக அரியத்தூர்கோள் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இபி காலனி என்ட்ரன்ஸ்லேயே இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆர்கிடெக்ட் பிளானோட சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா டைம் எடுத்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயராக அந்த பில்டிங்கை வந்து நல்லா தரமாக சூப்பராக கட்டிக்கிட்டு ஒரு நைன்ட்டி தொண்ணூறு சதவீதம் ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பத்து சதவீதம் ஒர்க் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. நான் East facing கிழக்கு பார்த்த திசையில் அமைஞ்சதுனால வாஸ்து பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா தரமாக பிராண்டடான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஃபோட்டோஸ் வந்து எங்ககிட்ட இருக்குது. இந்த வீட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன மாதிரி நம்ம டைம் எடுத்து எந்த ஒரு மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணோம், எவ்வளோ வந்து நம்ம எப்படி தரமாக கட்டியிருக்கோம் அப்படிங்கிறத முதற்கொண்டு இந்த வீட்டுக்கு வந்து வீடியோ இருக்குது, ஃபோட்டோவும் இருக்குது. நம்ம கம்பி எப்படி யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம், செங்கல் என்ன மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது முதற்கு எல்லாமே பெர்ஃபெக்டாக நல்லா பிராண்டடாக யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் தான் இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோஸ்க்கே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து ஃபுல்லாக கொடுக்கலாம். கிழக்கு பார்த்த திசையில் அமைஞ்சதுனால கரெக்டாக கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேசிஸாக ஒரு பெரிய கார் பார்க்கிங் காம்பவுண்ட் வாலோட வந்துடும். அது இல்லாமல் வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே நல்ல பெரிய ஹாலு, பதினாறுக்கு பதினாறு ஒரு ஹால் சைஸ் வந்துடும். ஹாலுக்குள்ளேருந்தே மடி படி வந்து பார்த்திங்கன்னா மாடிக்கு ஹால்லேருந்து டியூப்ளெக்ஸ் டைப்பில் மேலே மாடிக்கு போகிறதுக்கு ஹால்லேருந்தே படி கொடுத்துருக்காங்க. கிச்சனும் டைனிங்கும் வந்திருக்கும். இந்த வீடு ஃபுல்லாகவே ஃபர்னிச்சர் பண்ணி கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்கும் வீடு பார்க்குறதுக்கு. அதேமாரி சன்லைட்டு மேலேருந்து கீழே வர அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. பதினாறுக்கு பத்து அப்படிங்கிறதுல ஒரு மாஸ்டர் பெட்ரூமு.
கீழே கிச்சனும் டைனிங்கும் இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்த மாதிரி வந்தது. கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க நல்லா ஒரு ஸ்பேசியஸான கிச்சனு, கபோர்டு ஒர்க் எல்லாமே ஃபர்னிச்சர் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. கிச்சனும் டைனிங்கும் வந்துடும். சூப்பராக இருக்கும். வீடு பார்க்குறது செம்ம அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு பங்களா டைப்பில் இந்த வீடு வந்து இருக்கும். ரெண்டு பெட்ரூமு, கீழே ஒரு பெட்ரூமு, நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமோட, அதே மாதிரி மேலே ஒரு பெட்ரூமு. அந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா கீழே இருக்க பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் சூப்பராக நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். குளிக்கிறதுக்கு தனியாகவும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா ஒரு ஸ்பேஸ் விட்டு சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் ஒரு ஹைஃபையாக வீடு கட்டினா எப்படி கட்டுவாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த வீடு வந்து ஒரு உதாரணமாக இருக்குது. நீங்கள் வீட்டை வந்து பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் பிடிக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல நல்லா ஒரு ஹைஃபையாக நல்ல ஒரு DUPLEX டைப்பில் நல்லா சூப்பராக வீடு கட்டணும் அப்படின்னா இந்த வீடு வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். அந்தளவுக்கு பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இந்த வீட்டை வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாத்ரூமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. குளிக்கிறதுக்கு தனியாகவும் வெஸ்டர்ன் டாய்லெட் தனியாகவும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முதற்கொண்டு அந்த வீட்டுக்கு வந்து ஃபுல்லாகவே பாத்ரூமில் கொடுத்துருப்பாங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா செம லுக்காக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இபி காலனி என்ட்ரன்ஸ்லேயே ரெசிடென்சி ஏரியாவில் உங்களுக்கு வந்து டிமார்ட்லேருந்தும் கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த வீட்டிலேருந்து டிமார்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான். உங்களுக்கு டிமார்ட் வழியாகவும் வந்துக்கலாம், அறிவுத்திருக்கோயில் பைபாஸ் வழியாகவும் இந்த வீட்டுக்கு வந்துக்கலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நல்ல ஒரு ஐடியா பண்ணி முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. வீடை வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து கீழே ஒரு பெட்ரூம் பதினாறுக்கு பத்தில் கொடுத்துருப்போம். அதே மாதிரி மேலே ஒரு பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸ்லேயே வந்து ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கோட ஃபுல்லாக ஃபர்னிச்சரோட கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த பாத்ரூமையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக நல்லா ஸ்பேசியஸாக கீழே என்ன எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். நல்லா ஒரு பிராண்டடான மெட்டீரியல்ஸ் எல்லாம் பாத்ரூம் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குவாலிட்டியான வீடு. ரேட்டும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம இடம் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இந்த மாதிரி பில்டிங் இப்போ கட்டினா எப்படி அப்படிங்கிறத நீங்களே வந்து கால்குலேட் பண்ணி நீங்கள் ஒரு ரேட் கேளுங்க. ஏன்னா வந்து ஒரு ரீசனபிளான ரேட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த திசையில் காம்பவுண்டோட ஒரு சூப்பராக ஆர்கிடெக்ட் பிளானோட நல்ல குவாலிட்டியாக ரெண்டு பெட்ரூமில் கீழே ஒரு பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமு, மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, ஹால்லேருந்து படி போயிடும், DUPLEX டைப்பு கிச்சனும் ஒரு டைனிங்கு. அதே மாதிரி மேலே வந்து ஒரு இப்போ போர்ட்டிகோ நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். மேலே வந்து பால்கனி வியூவோட சூப்பராக கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடுகள் சரி, அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் நம்ம நிறையா வீடுகள் நம்ம வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கால் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம்.